வணக்கம் பீமன் உறவுகளை. அண்மையில யூடியூப் வலையில பார்த்து கொண்டு இருக்கும்போது இந்த காணொலியை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு நேர்ந்தது. சீமானுக்கு இதை புரிய வைங்க தம்பிகளா, நாம் தமிழர் விஷ்ணு சாட்டைக்கு இதெல்லாம் நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பொதுவாக இந்த ஒரு காணொலியில தம்பி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பக்கம் பார்க்கும்போது சீமான் அவர்கள் தமிழர்கள் வந்து மாடை தெய்வமாக வணங்குகிறார்கள் அப்படிங்கிற பேசுறாரு. ஆனா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாட்டுக்கறியை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து சீமான் அவர்கள் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு. அதே மாதிரி தனித்து தான் போட்டியிடுவோங்கிற விஷயத்துல ரொம்ப தெளிவா ரொம்ப உறுதியா இருக்காரு. அப்படிங்கிறப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே அவர் வந்து உறுதியா இருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி இது வந்து செந்தமிழன் சீமான் அவர்களோ இல்லை வந்துட்டு சாட்டை துரைமுருகன் அவர்களோ இல்லை நாம் தமிழர் கட்சி சார்பாக இருக்கக்கூடிய யாரு வேணாலுமே வந்து உங்களுடைய கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்னு முன் வச்சுட்டு கடைசியில என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஆஹ் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து போகும்போது எப்படி அவர் நீங்க நம்புறீங்க, இவருக்கு விஜய் மேல சொல்றதுக்கு குற்றம் சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்குங்கிற மாதிரி இந்த காணொலியை வந்து பதிவு பண்ணியிருந்தார். சிறப்பு. இப்போ இந்த காணொலியை பதிவு பண்ணியிருந்த இடத்துல இது நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. இதுல இவர்களுடைய ரசிகர்கள் இல்லை இவருடைய யூடியூப் வலையொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுடைய கருத்து என்னன்னு பார்க்கலாங்கிறதான் இந்த காணொலியோட முக்கியமான ஒரு விஷயம். இரண்டு நாட்களுக்கு முன்பாக ரகுபதி பீமன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த யூடியூப்காரனை சொல்லணும் கர்மத்தை எல்லாம் பார்க்கணும்னு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இவர் சொல்லக்கூடிய கருத்துல இவருக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ரகுபதி அப்படிங்கிற இன்னொரு ஒரு பெயர்ல, தம்பி நீ தற்குறி என்று உன்னுடைய இந்த காணொலி சொல்லுதப்பா அப்படின்னு சொல்றாரு. சரி, இதனால் எப்படி சொல்லியிருப்பாரு? ஸோ சீமான் அவர்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர் பேசக்கூடிய தன்மையும் விதமும் ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கு அப்படிங்கிறதும், அதே மாதிரி ஒரு அரசியல் சார்ந்த ஒரு கருத்தை பேசும் பொழுது என்ன காரணத்துக்காக பேசுறாங்க வைக்கிறாங்கிறதோட புரிதல் இன்னும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு. இப்ப இவர் ரகுபதி அவர்கள் சொன்னக்கூடிய இந்த கருத்தை வந்து எப்படி தோணுதுன்னா, ஒரு ரஜினி படமும் விஜய் ஐ மீன் அதாவது ஒரு அஜித் படமும் விஜய் படமும் ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி ரெண்டு ரசிகர்கள் சண்டை போட்டுக்கிட்டு அந்த மாதிரி வந்து இவங்க கேள்வி எழுப்புற மாதிரி தெரியுது. சிறப்பு. பொலிட்டிக்கல் எம்பரர் அப்படிங்கிற ஒரு பெயர்ல நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தம்பி விஜய் மக்களுக்காக நடத்திய போராட்டம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சிறப்பான ஒரு கேள்வியாக இருக்கு. ஏன்னா அரசியல்னு ஆரம்பிச்சிட்டீங்க, ஆனா மக்களுங்கிற பிரச்சனை வரும்போது எந்த மக்கள் பிரச்சனைக்கு இறங்கி போராடிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இதற்கான பதில் அந்த தம்பி அளிக்கவில்லை. சிறப்பு. ஷெயின் அப்படிங்கிற ஒரு பெயர்ல ஒருத்தர் பதில் சொல்லியிருக்காரு. கடைசி வரை தற்கூரிதான் இந்த அணில் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி, இவர்களுடைய புரிதல் இல்லாமல் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேசியிருக்காரு. மூணு பதில் வந்திருக்கு. இந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு பிக் டாபிக்ஸ் கீழே. கேட்ட பதில் வராது, ஆனா உங்க அண்ணன் மாதிரி மலுப்பம் மட்டும் நல்லா தெரியும் அப்படின்னு போட்டிருக்காரு. அதே திரும்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, டேய் தலைவன் என்றால் வளர்ச்சி தேவை. ஒரு காலத்தில் ஒரு சொரியார வேணும்னா போற்றி இருக்கலாம், ஆனால் இப்ப இல்லை. இந்த நொடியில் அவர் என்ன செய்தாருன்னு தான் அதை தான் பார்க்கணும் அப்படின்னு செயின் வந்து பதில் சொல்லியிருக்காரு. அதாவது ஆரம்ப காலத்துல அவர் வந்து பெரியாரை வேணா போற்றி பேசியிருக்கலாம், ஆனா அவரை பத்தின உண்மையான விஷயம் தெரிஞ்சது பிறகும் அதை வந்து உண்மைகளை வெளிப்படுத்தணுங்கிற விஷயம் வெளியே சொல்றாரு இல்லைங்களா? அந்த வளர்ச்சி தான் முக்கியம் அப்படிங்கிறாரு. நல்ல ஒரு ஆழ்ந்த கருத்தாக இருக்கிறது. இதே இடத்துல திரும்ப ஷெயின் அவர்கள், உங்க தளபதி மே பதினெட்டு என்ன கிழிச்சான், மக்கள் வீடுகளை உடைக்கும் போது என்ன பண்ணார், முதலில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த சொல்லுங்கப்பா, ஏ ஃபோர் ஷீட்டு இல்லாமல் அணில் தலைவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதாவது ஓகே, இவருமே கொஞ்சம் அவருடைய வருத்தரிச்சலை கொட்டியிருக்காரு. உங்க தளபதின்னு சொல்லியிருக்க வேண்டாம், உங்க தளபதி அப்படின்னு சொல்லியிருக்கலாம். மே பதினெட்டு என்ன செஞ்சாரு, அதாவது இனப்படுகொலை நாளன்று என்ன செய்தாருங்கிற கேள்வியை வந்து இவர் வந்து முன் வச்சிருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துங்க, முதல் வெளியில வந்து பேசுங்கிற தகவலை பத்தி வந்து இவர் வந்து பேசியிருக்காரு. அப்படிங்கிறப்ப இதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டும். அடுத்து யாருடா புதுசு புதுசா வர்றீங்க அப்படின்னு ஒரு கருத்து போட்டிருக்காங்க. சங்கை சங்கையா கதிரேசன் அப்படிங்கிறவர் ஒரு நீளமான ஒரு பதில் போட்டிருக்காரு. எனது வீட்டில் ஆடு மாடு இருக்கிறது. நான் ஆடு பிள்ளை போல்தான் வளர்க்கிறோம். அதன் பிறகு அது தெய்வத்திற்கு வழிபாடாக கொடுத்து சாப்பிடுவது தமிழர்களின் வழக்கம். சிலர் வீட்டில் உள்ளவற்றை விற்பனை செய்து வேறு வீட்டில் வாங்கி சாப்பிடுவது வழக்கம். இறைச்சி என்பது நமது உணவின் அங்கம். நீங்கள் விருப்பம் இருந்தால் சாப்பிடலாம், இல்லை என்றால் தவிர்க்கலாம். அது உணவு சார்ந்த விடயம். இதில் அவர் பேசியது தவறு ஒன்றும் இல்லை. மீன் கூட ஒரு உயிரினம்தான். மாடு உயர்வு, மீன் தாழ்வு என்று எதுவும் உண்டா? அதையும் சாப்பிடக்கூடாது அல்லவா? எனவே இருக்கும் வரை அதை நேசிப்போம் என்பதே. அதுவே இயற்கையின் படைப்பு. தமிழ் தேசியம் எதிரி திராவிடம். அதை ஒரு கண் என்று சொல்ல விஜய்க்கு என்ன உரிமை இருக்கிறது? அதை விஜய் அவர்களிடம் கேள். முதலில் சீமானை விமர்சிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதேபோல் விஜய் வைக்கும் அரசியலை கணிக்க வேண்டும். நீ கவனிக்கவில்லை. ஏதோ சீமானை விமர்சிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இது போன்ற கேள்வியை முன்வைக்கிறது. இது போன்ற எல்லா கேள்விகளுக்கும் நாங்கள் பதில் சொல்வோம். நான் சீமானை பின்பற்றவில்லை. அவர் முன்வைக்கும் தமிழ் தேசிய அரசியலைத்தான். மே பதினெட்டு மேடையில் அவர் பேசிய கருத்து மக்களுக்கு தேவையா இல்லையா என்பதுதான் எனது தேடல். மக்களுக்கு அரசியல் தெளிவு வந்தால் அவர்களே அரசியலை முன்னெடுப்பது நடக்கும்.
நாம் தேவையில்லை. ஆனால் திராவிடம் நாடு கேட்ட பெண்களை கேவலமாக பேசிய ஈவேரா தலைவர் என்று சொல்லும் கருத்து மக்களுக்கு தேவையா இல்லையா என்று நீ சிந்தித்தது உண்டா? உனக்கும் எனக்கும் உள்ள வேறுபாடு. தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதை திராவிடம் என்கிறார்கள். இதில் ஆரியத்தின் சமஸ்கிருத மொழியில் பிறந்த குலத்தை தான் திராவிடம். ஆனால் திராவிடம் ஒரு கண் என்று சொல்வது வேடிக்கை. தமிழ் தேசியம் கருத்து சார்ந்து விஜய் இதுவரை முன்னெடுத்த செயல், அதை பற்றி மக்களுக்கு புரிய வைத்த கருத்து என்ன அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. ரொம்ப ஆழமான கருத்து, சிந்தனை மிக்க ஒரு கருத்தாக இருக்கிறது. வீட்டில் வளர்க்கும் பிராணிகள் அவற்றை வந்து விற்று விடுவோம், வேற ஒருத்தர் வாங்கி சாப்பிடுவோம். அதை வந்து நாம் கோவிலுக்கு கடவுளுக்கு படைக்கிற ஒரு பழக்கம் இருக்கிறது. அதனால் உணவு என்பது வேறு, நம்மளுடைய வழக்கம் என்பது வேறுங்கிறது தெளிவாக வந்து இந்த நபர் சொல்லியிருக்காரு. இதுக்கு மூணு பதில் வேற வந்திருக்கிறது. அந்த பதில் யார் யார் கூறியிருக்காங்க கொஞ்சம் தெளிவாக பார்க்க முயற்சி செய்யலாம். ஓகே, இதயம் கொடுத்திருக்கிறார்கள். மாற்றி மாற்றி பேசக்கூடாது என்று தான் குறிக்கிறார் அப்படின்னு வேற ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு அருட்செல்வன் அவர்கள். மாற்றி மாற்றி பேச வேண்டாம் என்று தான் குறிக்கிறாருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்லை, அவர் பேசுவதை புரிந்து கொள்பவர்கள் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். அதுக்கான பதிலை தான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து வீட்டில் விலங்குகளை வளர்ப்போம், அதை நாங்கள் வந்து உணவுக்காகவும் உட்கொள்வோம் அப்படிங்கிற கருத்து தான் அங்கே வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி அருட்செல்வன் அவர்கள் அதைத்தான் சொல்கிறேன், கத்திலா பேசிக்கிட்டு ஆவுனா வேணாம் ப்ரோன்னு சொல்லிட்டு கத்தி பேசின நீ விஜய் ப்ரோ. ஓகே, தொடர்ந்து மாற்றி மாற்றி பேசக்கூடிய அந்த கருத்தாக இங்கே வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த இடத்துல இந்த கருத்தை பற்றி பேசியிருக்காங்க தெளிவாக. நம்ம கொஞ்சம் இது வந்து டாப் கருத்துக்கள் பற்றி பேசியிருக்கு. அப்போது இந்த இடத்துல வந்து இவர் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து கிடைச்சிருச்சு. விலங்குகளை வீட்டில் வளர்ப்போம், நாங்கள் அதை தெய்வமாக கும்பிடுவோம், அதே தெய்வத்துக்கு அதை நாங்கள் படைப்போம், படைத்த அந்த ஒரு உணவை நாங்கள் உண்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரி, இதுல ஒரு குறிப்பிட்ட புது கருத்துக்கள் என்னன்னு பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னால் D M K T V K for D M K, திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்க திமுகவே உருவாக்கியதுதான் தவெக என்று கூட தெரியாமல் பலியாகிறார்கள் ரசிகர்கள். இதெல்லாம் காலம் காலமாக நடக்கும் அரசியல் நாடகம். தவெகவுக்கு ஓட்டு போடுவதும் திமுகவுக்கு ஓட்டு போடுவதும் ஒன்றுதான். எப்படி என்றால் தவெக திமுகவை எதிர்ப்பது போல் காட்டுவதால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஓரிடத்தில் குவியாமல் பிரிந்துவிடும். மீண்டும் அதிக எண்ணிக்கையில் திமுக தான் ஜெயிக்கும். உலக அரசியல், தமிழ் தமிழர்கள், உலக உண்மை வரலாறு, நம் முன்னோர்கள் ஆரோக்கிய ஆரோக்கியமாக நிம்மதியாக சந்தோஷமாக நீண்ட ஆயுளோடு வாழ கடைபிடித்த வாழ்க்கை முறைகள் ஒன் வேர்ல்டு ஆர்டர் எனப்படும். உலக மக்கள் தொகையை குறைத்து உலகையே ஒரே ஆட்சி மொழி, மதம், பணம், இராணுவம் என தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர நினைத்து செயல்படும் வல்லாதிக்க சக்திகளான இல்லுமினாட்டி அதை செயல்படுத்த அவர்களை துணையாக அனைவரின் பொருளாதாரம், இனம், மொழி, ஆரோக்கியம், ஒற்றுமை, பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை அழிக்க உதவி செய்யும் ஃப்ரீ மேசன் எனப்படும் சினிமா அரசியல் மற்ற பல பிரபலங்கள் மற்றும் ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள், சினிமா, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், conspiracy theory, corporate medical mafia, fake propaganda இவற்றிலிருந்து தப்பிக்க உதவும் தமிழ் தேசியம், தற்சார்பு பொருளாதாரத்தின் முக்கியத்துவம் இவை பற்றிய புரிதலை அனைவரும் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த புரிதல் இருந்தால் மட்டுமே சரியான தலைவர்களை நாம் தேர்ந்தெடுக்க முடியும். அந்த புரிதல் இருப்பவர்களுக்கு, எந்த கட்சி பாகுபாடும் இல்லாதவர்களுக்கும் தான் நிஜத்தில் என்ன நடக்கிறது, யார் பேசுவது உண்மை, சரி, நல்லது என்பது புரியும். மற்றவர்களுக்கு காலம் கட்டாயம் புரிய வைக்கும். தவெக தலைவனும் ஐடி விங்கும் எந்த அரசியல் புரிதலும் தமிழ், தமிழர்கள், தமிழ்நாடு நமக்கு அனைத்து விதத்திலும் இருக்கும் பிரச்சனைகள் என்ன, தீர்வு என்ன என்பதையும் அவர்கள் பேசுவதில்லை. ரசிகர்களை விஜய்க்கு தற்பெருமை பேசவும் மற்ற கட்சிக்கு கேவலமாக அவதூறு ஆபாசம் பேசவும் மட்டுமே சொல்லிக் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். கட்சி கொள்கை, கோட்பாடுகள், செயல் திட்டம் என்ன என்று கேட்டு பாருங்கள், பேச மாட்டார்கள். ஆதவ், பிரசாந்த் கிஷோர், திமுக, திராவிடம், தமிழ் தேசியம் இரு கண்கள் என்பது திமுகவிற்கு ஆதரவு கொடுத்து அரசியல் அறிவின்றி வாக்குகளை வாங்க பேசுவது. திராவிடம், தமிழ் தேசியம், இந்திய தேசியம், கம்யூனிஸ்ட் இப்படி ஏதோ ஒன்றில்தான் இருக்க முடியும். எப்படி இரண்டை ஏற்று செயல்பட முடியும்? எதற்கு கமல் போல் குழப்ப நாடகம்? மதசார்பற்ற சமூக நீதி, ஊழலை ஒழிப்பது, ஓட்டுக்கு பணம் கொடுக்க கூடாது என்பது, மக்களுக்கு இலவசமாக உதவி செய்வது, இது எல்லாம் அனைவரும் செய்வது பேசுவதுதான். அனைத்து விதத்திலும் விஜய் செய்வது மேம்போக்கு பிழைப்புவாதமாக அரசியல் மட்டுமே. ஆரம்பத்தில் இருந்தே தவெக அனைத்து செயல்பாடுகளும் திமுக செய்வது சொல்வது போல் மட்டும்தான் இருக்கிறது. தவெக சேனலில் எதுக்கு திமுக விளம்பரம் வருது? ஊடகங்களில் எந்த எதிர்கட்சியும் காட்டாமல் விஜயை காட்டுவது ஏன்? இன்ஃபர்மேட்டிவ் டைரி சேனலில் ஒரு கருத்து கணிப்பு வீடியோவில் திமுக வாக்குகளை திமுகவுக்கு வர வேண்டும், எதிர்ப்பு வாக்குகள் தவெகவுக்கு வர வேண்டும், நாதகவுக்கு யாரும் ஆதரவு தெரிவிக்க கூடாதது போல் அந்த கருத்து கணிப்பு வீடியோ தயாரித்து போடப்பட்டது. இதையெல்லாம் பேச செயல்படுத்த ஐடி விங்க்கு பணம் வருகிறது, பேசுகிறார்கள். இனி தவெகவில் ஜெயித்து வருபவர்களையும் திறமையான நபர்களையும் திமுக பக்கம் தவெக திமுக சேர்ந்து நாடகம் போட்டு அனுப்பி அனுப்பும். எடுத்துக்காட்டுக்காக வைஷ்ணவி கமலை போன்ற விஜய் எதற்கு இலுமினாட்டி குறியீடுகளை தொடர்ந்து படத்தில் காட்டுகிறார்? நடுநிலையாக அனைத்தும் யோசித்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் தெரிந்தவர்களுக்கு விஜயின் செயல்பாடு சுயமாக இல்லை. அவர் தவறாக வல்லாதிக்க சக்தி கைகூலியான திமுக காங்கிரஸ் கட்டுப்பாட்டில் இயக்கப்படுவது உண்மை.
அவரே நினைத்தாலும் தப்பிக்க முடியாது என்பது விஜய் பிரஸ் மீட்டை கொடுக்காமல் வைத்திருப்பதற்கும் இதுதான் காரணம் என்பது புரியும். நாதக விஜய் ஏன் பிரஸ் மீட் கூட கொடுக்கவில்லை என்று கேட்பதும் கருத்தியல் ரீதியாக விமர்சி விமர்சிப்பதும் இதனால் தான். தவெகவை கேவலப்படுத்தவில்லை. அதையெல்லாம் நியாயமாக தவெக ரசிகர்கள் கேட்க வேண்டும். இது எதுவும் தெரியாமல் விஜய் மயக்கத்தில் தவெகவை ஆதரிப்பதில் ஓட்டு மொத்த மக்களுக்கும் சேர்த்து ஆபத்து. எங்கப்பா, ஒரு இருபத்தி மூணு நிமிடம் இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னால ரம்யா தேவி அப்படிங்கிற ஒரு பெண்மணி வந்து இதை பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை, எவ்வளவு ஆழ்ந்த கருத்து, எவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவர் வந்து இந்த கருத்தை படித்து தெரிந்து கொள்வார் என்று நினைக்கிறேன். அதே மாதிரி ரம்யா தேவி அவர்கள் இதே கருத்தை திரும்பவும் வேற ஒரு கோணத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. தவெக திமுக திராவிடம் தமிழ் தேசியம் என்றால் என்ன, இதெல்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னெடுத்து வச்சு ஒரு பெருசா வந்து கேட்டிருக்காங்க. தோழி, உங்களுடைய இன்னொரு பதிலை படிக்கும்போதே உங்களுடைய எண்ணங்கள் சரியாக புரிந்துவிட்டது. அதனால ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ரம்யா தேவி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ரம்யா தேவி அவர்கள் பல கருத்து போட்டிருக்கிறார்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. சீமானை பேச கண்டன் கிடைச்சிடுச்சு கிடைச்சிருச்சாமா? சிறப்பு. நீ இன்னுமே சின்ன குழந்தையாவே இருக்க. நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை. இது ஒரு கேள்வியா? ஓகே. ஜல்லிக்கட்டு இல்லைன்னா காளை மாடை வளர்ப்பீங்களா? ஆடு வெட்டி சாப்பிடலைன்னா கெடா வளர்ப்பீங்களா? கறி முட்டை தேவைப்படலைன்னா கோழி வளர்ப்பீங்களா? அதே மாதிரி பயன் முடிந்த மாடுகள் கறிக்காக பயன்படுத்தப்படும். இது ஒரு கேள்வின்னு இந்த இந்த தற்கொலை வீடியோ போட்டிருக்கு. நாட்டில் பேச எத்தனையோ பிரச்சனை இருக்கு சத்தியமா. ஓகே, இந்த தங்கச்சியோட காரணங்களும் இருக்கு. உதாரணத்துடன் விளக்கம். தவெகவிற்கு ஆதரவு மட்டும் இல்லை. ஓகே, ரம்யா தேவி அவர்கள் வந்து வச்சு செஞ்சிருக்காங்க இந்த தம்பியை. அதனால பல கருத்துக்கள் இருக்கிறது. சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு கருத்துக்களை மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி மருது சிவா அப்படி என்பவர் வந்து பேசியிருக்காரு. ஆடு கோழி வளர்க்குறது அடிச்சு சாப்பிடதானே தம்பி, சைவமோ அப்படின்னு கேட்டிருக்காரு. பிறகு தமிழ் இலக்கியங்கள்ல மறவர் குடி மக்கள் முல்லை திணை மக்களோடு மாடுகள் கவர்ந்து சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு ஆதித்யநாத் அப்படிங்கிற ஒருத்தர் பேசியிருக்காரு. ஓகே, சரி, பொதுவாக இங்கே இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க இவர் பேசுறதோட புரிதல் இல்லைங்கிற மாதிரியும், செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசக்கூடிய கருத்து நன்றாக மக்களிடம் போய் சென்றடைந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கான பெரிய ஆதரவாக அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. ஒரு சிறிய முயற்சியாக நான் பொதுமக்களின் கருத்துக்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக ஒரு காணொலியை பதிவு செய்ய முயற்சி செய்துள்ளேன். உங்களுடைய ஆதரவு மிகவும் முக்கியம். பீமன் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவிக்கவும். அடுத்த காணொலியை சந்திக்கலாம். நன்றி.